நீட் தேர்வை கண்டித்து இன்று மாமன்னர் கல்லூரியின் நுழைவாயிலில் இந்திய மாணவர்கள் அணி சார்பாக போராட்டம் நடைபெற்றது.
குளறுபடிகளை எதிரான
NTAவின் குளறுபடிகளை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இன்று மன்னர் கல்லூரி கிளை சார்பாக கிளை தலைவர் தாரணி பிரியா தலைமையில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஜனார்தனன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். நாடு முழுவதும் நடைபெறும் இந்த போராட்டத்தில் மன்னர் கல்லூரி சார்பில் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
நீட் தேர்வு என்ற பெயரில் NTAவின் குளறுபடியை கண்டிக்கின்றோம், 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 ரத்து செய், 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 ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும், சிறக்கட்டும், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய் என்று சொல்லி போராட்டம் நாடு தழுவிய ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்கின்ற அந்த முகமை மிகப்பெரிய குளறுபடிக்கு உள்ளாக்கப்பட்டு நீட் தேர்வு பல்வேறு குளறுபடிகளை இன்றைக்கு நம்ம பார்க்க முடியுது. இதை எதிர்த்து இந்திய நாடு முழுவதும் இந்திய மாணவர் சங்கம் இன்றைக்கு போராட்டம் என்பது நடத்துவதற்கு அறைகூவல் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டெல்லியிலிருந்து கன்னியாகுமரி வரை இன்றைக்கு NTAவுக்கு எதிராகவும் நீட் தேர்வுக்கு எதிராகவும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நீட் தேர்வு மிகப்பெரிய மோசடி. ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுக்கு மருத்துவ கனவை சீரழிக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு தேர்வா நீட் தேர்வு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக நீட் தேர்வை நடத்தக்கூடிய NTA இன்றைக்கு நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பரை லீக் அவுட் பண்றது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கல்லூரிகளுடைய கிளை தலைவர் தோழர் தாரணி பிரியா வந்து தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதால் வரக்கூடிய காலங்களில் நாம் இதை விட மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் திட்டமிட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு. இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், SFI ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத்! இன்குலாப் ஜிந்தாபாத்! SFI ஜிந்தாபாத்! SFI ஜிந்தாபாத்! கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். தடுத்து நிறுத்து, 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 தடுத்து நிறுத்து. நீட்டினால் உயிர் இழக்க NTAவை தடுத்து நிறுத்து, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இன்குலாப் ஜிந்தாபாத்!
தற்போது நடந்து முடிந்த நீட் தேர்வு நடந்து முடிந்து ரிசல்ட் அறிவித்த பின்னர் நீட் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கு என்பதை வந்து இந்தியா முழுவதும் வெளி உலகுக்கு கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தும் பொழுது NTAவின் மூலம் பல்வேறு குளறுபடிகள் என்பது நீட் தேர்வுக்கு பல்வேறு குளறுபடிகள் என்பது நடைபெற்றிருக்கு. அதை கண்டித்து இந்திய நாடாளுமன்றத்தில் அதை கண்டித்து மிகப்பெரிய அளவில் நீட் தேர்வில் குளறுபடிகளை கண்டித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீட் தேர்வுக்கு அந்த குளறுபடிகளை கண்டித்து விசாரணை நடத்தக்கூடிய ஒரு தலைவராக அந்த NTAவினுடைய தலைவரையே அந்த விசாரணை குழு தலைவராகவும் நியமிச்சிருக்கிறது. திருடங்கையிலே சாவி கொடுக்கறது போல இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் செயல்படுது. அதை கண்டித்தும் நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்யணும். இதனால் பல்வேறு மாணவர்கள் உயிரிழப்பு என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. தமிழகத்தில் மட்டும்தான் 2017ல இருந்து நீட் தேர்வுக்கு எதிராக போராட்டம் என்பது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிரான பல்வேறு கட்ட போராட்டங்களை இன்றைக்கு மாணவர்கள் மத்தியில் நடத்திக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறது தான். அதனால உடனடியாக நீட் தேர்வை ரத்து செய்யணும். NTAவின் குளறுபடிகளுக்கு யார் காரணமானாங்களோ அவங்க மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். NTAவின் தலைவரை உடனடியாக அந்த விசாரணை குழுவிலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாடு முழுவதும் இந்திய மாணவர் சங்கம் கல்வி நிலைய வளாகங்கள்ல இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான்.